ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா காய்கறி சட்னி தான் பண்ண போகிறோம். இந்த காய்கறி சட்னியை எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம் வாங்க. சட்னி பண்ணுறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் ஒரு ஸ்பூன் வரமல்லி சேர்த்துக்கலாம். ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு 5 பல் பூண்டு, ஒரு 5 வரமிளகாய் எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட ஒரு பெரிய வெங்காயத்தை கட் பண்ணி போட்டு கண்ணாடி பதத்துக்கு நல்லா வதக்கி விட்டுடலாம். இப்போ வெங்காயத்தை கண்ணாடி பதத்துக்கு வதக்கியாச்சு. இப்போ இது கூட கட் பண்ண கேரட் சேர்த்துக்கலாம். கட் பண்ண கோஸ் சேர்த்துக்கலாம். அடுப்பை மிதமான தீயில வச்சு கேரட்டையும் முட்டைக்கோசையும் ஒரு 5 நிமிஷத்துக்கு நல்லா எண்ணெயிலே வதக்கி விட்டுடலாம். ஒரு 5 நிமிஷம் எண்ணெயிலே நல்லா வதக்கியாச்சு. இப்போ இது கூட கட் பண்ண கத்திரிக்காய் சேர்த்துக்கலாம். கத்திரிக்காய் சேர்த்து வதக்கி விட்டுடலாம். இது கூட ஒரு அரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு மிதமான தீயில வச்சு ஒரு 5 நிமிஷம் வேக வச்சுக்கலாம். இப்போ ஒரு 5 நிமிஷத்தில் கத்திரிக்காய், முட்டைகோஸ், கேரட்டு எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இப்போ இது கூட 2 சின்ன சைஸ் தக்காளியை கட் பண்ணி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக புளி சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், தேவையான அளவு உப்பு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ மூடி போட்டு மிதமான தீயில வச்சு ஒரு 3 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். இப்போ ஒரு 3 நிமிஷத்தில் தக்காளி, கத்திரிக்காய் எல்லாமே நல்லா வெந்திருக்கு. இப்போ கலந்து விட்டுடலாம். இப்போ இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலை இலை, கொஞ்சமாக மல்லி இலை எல்லாம் சேர்த்து கலந்து விட்டுடலாம். இப்போ அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ இது கூட கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்து கலந்து விட்டுடலாம்.
இப்போ ஆற வச்சிடலாம். இப்போ ஆற வச்சதை மிக்சி ஜாரில் போட்டு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ அரைச்சதை ஒரு பவுலில் மாற்றி வச்சுருக்கிறேன். இப்போ தாளிக்கிறதுக்கு அடுப்பில் கடாய் வச்சு ஒரு 2 ஸ்பூன் ஆயில் விட்டுருக்கேன். ஆயில் சூடானதும் 1 ஸ்பூன் கடுகு சேர்த்துக்கலாம். 2 வரமிளகாவை கிள்ளி சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக கருவேப்பிலை இலை எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுடலாம். இப்போ தாளிப்பு ரெடியாக இருக்குது. இப்போ சட்னியில் ஊற்றிடலாம். ரொம்ப சுவையான காய்கறி சட்னி ரெடி ஆயிடுச்சு. சட்னியை இட்லி தோசையோடு சேர்த்து சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you.